உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் மகாராஜா ராவணன் வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாய் இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரம் பிறந்தவர்களாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் மகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் மகா பாக்கியசாலிகள், மகா யோகவான்கள் என்றே கூறலாம். ஏனெனில் காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய உயர்ந்த ஸ்தானம் மலை பிரதேசம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த மேட்டு பகுதியான உயர்ந்த தலைமை பகுதியாக உயர்ந்த மேட்டுக்கு சொந்தக்காரராய் சிம்மத்தில் பிறந்தவர்கள் சிகரங்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இது காலபுருஷத்துக்கு 5 என்று சொல்லிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய சூரிய பகவான் சிம்மத்தில் தான் ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறுகிறார். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் பிறக்கும் குழந்தைகள் ஆதிக்கம் செலுத்ததாய் பிறக்கின்றது. அதனால்தான் இந்த 2025 வரும் ஆவணி மாதத்தில் பிறப்பவர்கள் அபூர்வ தனயோகம் பெற்றவர்கள். அதுவும் இந்த மாதம் மாபெரும் சிறப்பான தனயோகம் உள்ள மாதமாக வருகின்றது. மிகவும் விசேஷம் பெற்ற மாதமாக வருகின்றது. இந்த மாதம் வரும் ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசையும் சிறப்பான ராஜயோகத்தையும் ஆஞ்சநேய பெருமான அனுக்கிரகத்தை பெற்று ஆளுமை செயல் பெற்றவராய் இருக்கிறார். அதனால்தான் சிம்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். அதுவும் ராஜாளி யோகம் பெற்றவர்கள் தான் சிம்மத்தில் பிறக்கின்றார்கள். அது இவர்கள் வாங்கி வந்த வரம் முற்புருஷித நல்ல கர்மா என்றே சொல்லலாம். அப்படி ஆவணி மாதத்தில் பிறப்பவர்களுக்கு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பும் அந்த சிம்மத்திற்கு 4, 7, 10 இருந்து அல்லது 5, 9, 11 இருந்தாலும் மிக பெரும் சிறப்பான ராஜயோகத்தையும் இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த ராகு பகவானுக்கு தந்து விடுகிறது. அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தை பார்க்கும் பொழுது ஆவணி 1ஆம் தேதியே உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் சிம்மத்தில் 30 நாட்கள் முழு பலத்தோடு ஆட்சி பெறுகிறார். இந்த காலகட்டங்களில் ஆதிக்கமான செயல் செய்யும் யோகமும் மிகவும் தனயோகமும் பணயோகமும் வாழ்ப்பாக்கியம் கொடுத்து அரசால யோகம் பெற்றதாய் இருப்பார்கள். அரசாங்க வழி ஆதாயமும் தனயோகமும் பணயமும் கிடைக்கும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும், சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும், சிலருக்கு அரசியல் நிதர்சனமாக பதவிகள் படிப்படியாக ஏறிக்கொண்டே வந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் அரசாளி யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மகா அதிர்ஷ்டசாலிகளாக அரசாளி யோகம் பெற்றவர்கள் தான் ஆவணி மாதத்தில் பிறக்கின்றார்கள். இந்த ஆவணி 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3 பார்த்துக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் வரும்போது பெண்கள் வழி ஆதாயம் ஆவணி 31க்குள் அளிக்கப் போகிறது. வெளிநாட்டு வழி வருமானங்கள் புதையல் யோகம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு லாட்ரி யோகம் அடிக்கப் போகிறது. சிலருக்கு வெளிநாட்டு பணங்களை கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய பிடிசி காயின் என்று சொல்லக்கூடிய பிட்காயின், எத்திரியம் போன்ற பலவித காயங்களையும் முதலெல்லாம் பல மடங்காக மாறக்கூடிய யோகங்களும் மிக பெரு தன யோகங்களும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்படும். இவர்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இந்த மாதம் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். அந்த வகையில் ஆவணி 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2, 11 கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெறுவது மிகவும் சிறந்த தனயோகம், பணயோகம், மிக பெரும் மெகா தனயோகம் ஆகும். லாபாதிபதி ராசிநாதன் வீட்டில் இருப்பது அவர்கள் விரும்பிய காரியத்தை அடையும் சூட்சம ராஜயோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இந்த காலகட்டங்களில் வருவது நிதர்சனமான உண்மை. இது யாரும் மாற்ற முடியாது. இவர்களுக்கு ராசிக்கு 4க்கு 9 செவ்வாய் பகவான் ஆவணி 29ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்தில் வருவது முயற்சிகளால் பலம் கிடைக்கப் போகிறது ஆவணி மாதத்திற்குள். பொதுவாகவே கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு 4, 7 இருப்பது சிறப்பான ராஜயோகம். அந்த வகையில் குபேர துல்லிய ராஜயோக மனையான காலபுருஷனுக்கு 11 என்று சொல்லி கும்பமணியில் ராகு பகவானும் சனி பகவான் இருந்து அதனை 9ஆம் பறவையா விசேஷ தன பறவையா பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி பார்ப்பது யோகத்தன யோகத்தையும் பணயோகத்தையும் பதவி யோகத்தையும் மிக பெரும் அரசியல் நிதர்சனமான ராஜயோகத்தின் தர ஆயத்தமாய் இருக்கிறார் இந்த கரும்பாம்பி அரசுடைய ராகு. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம் என்னது கேளு. தேசு பெருப்பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பேசும் வந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10ஆம் இடத்தில் கரும்பாம்பு ராகு இருந்து இந்த ராகுவை குரு பகவான் பார்க்குள்ள மிதமித்திய மெத்தன தனயோகத்தை இந்த ராகு பகவான் இந்த காலகட்டத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு ராகு பகவானும் சனி பகவானும் பொதுவாகவே ஒரு கிரக சூழ்நிலையில் இறையும் பொழுது தனயோகம் பணயோகம் கிட்டும். பணம் பல வழிகளில் தண்ணீர் போல் வரக்கூடிய நேரமும் பாக்கெட்டை நிரப்பக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வகையில் இந்த ராகு பகவானும் சனி பகவானும் குபேர துல்லிய ராஜயோக மனையான கும்பமனையிலிருந்து குதூகுலத்தை கொடுத்து இந்த சிம்மராசிக்காரர்களை இந்த ஆவணி மாதத்துக்குள் அனைவரும் அசத்தக்கூடிய மிக பெரும் மெச்சக்கூடிய மிக பெரும் தனயோகத்தை தட ஆயத்தமாகிவிட்டார்கள் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான்.
அதனால் தான் 18 சித்தர்கள் ராஜயோக சித்தரான ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் அருளாசி பெற்றவர்கள் தான் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள். அநேகம் வாய்ப்பு இருந்தால் ஆவணி மாதத்துக்குள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று பார்த்து வாருங்க. இல்லைன்னே அவருடைய போட்டா வைத்து வழிபடுவாங்க. ராகு பகவானை வழிபட்டு சித்தரை வழிபட்டு முறை யோகம் இன்னும் கிடைத்து பல வகையான அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் இந்த சிம்மராசி கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ஆவணி மாதத்துக்குள் முடிந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் அருகிலுள்ள ஆடுதுறை சூரிய பகவான் திருத்தலம் சென்று 46 தாமரை மலர்களால் சூரிய பகவானை சூரிய நாராயணனை அர்ச்சித்து சிவசூரிய நாராயணனை அர்ச்சித்து அங்குள்ள 46 பேருக்கு அன்னதானம் விளைவித்து இந்த சூரிய பகவானுடைய துதியும் பாட்டாக பாடி வரும் உங்கள் வாழ்க்கையில் யோகம் பல கிடைப்பது உண்மை. சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று நீங்கள் மனதார சூரிய பகவானை சிவசூரிய நாராயணனை நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகம் பல கிடைத்து அரசாங்க நிகழ்வுகள், அரசாங்க ஆதாயமும் பல வழிகளில் பணக்கம் தனப்பெருக்கமும் பணப்பெருக்கம் கிடைத்து கோடீஸ்வர குபேர தனயம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தினந்தோறும் ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தை நீங்கள் 1,008 1008 உருவாய திரும்பொழுது யோகம் இன்னும் விருத்தியாடும். சூரிய நமஸ்காரம் செய்யலாம். நீங்கள் தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணி வரும்பொழுது யோகம் பல கிடைத்து கிடைக்கும். மேலும் நீங்கள் பெருமாளுடைய ஆலயம் சென்று ஓம் நமோ நாராயணா என்று துதித்து வரும்பொழுது யோகம் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த ஆவணி மாதத்தில் பிறப்பவர்கள் அரசால யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அதுவும் இந்த 2025 வரும் ஆவணி இனிமேல் இவர்களுக்கு 12 வருடம் ஆறும் சகோதர சகோதரர்களை இந்த காலகட்டங்கள் முயற்சியை நீங்கள் துரிதப்படுத்தலாம். ஆவணி 10க்கு பிறகு புதிய தொழில் தொடங்கலாம், புதிய தொழிலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், வீடு வாகல் கட்டுற வீடு மனை போடலாம், புதிய தொழில் ஏற்படுத்தலாம், புதிய பங்குதாரரை தொழில் கூட்டாளியாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஆவணி 30க்குள் நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் 1000 மடங்காக பெருகி நீங்கள் மிகப்பெரிய ராஜா வருவது உண்மை. 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவிற்கு 1000 கைகள் மறைத்திருந்தாலும் சிவசூரியனை மறைப்ப ஒருவருக்கும் திரை போட இந்த உலகத்தில் உரிமை இல்லை என அப்பன் சிவபெருமானை மிஞ்சிய தெய்வம் இல்லை. அந்த வகையில் அனுக்கிரகம் பெற்ற மகா சூட்சும ராஜயோகம் பெற்ற உலகத்தை படத்தை எனப்பன் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்றவர் தான் இந்த சிம்மராசியில் போட்ட சிகரங்கள். அதுவும் மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்ற விதிம்பதி பொதுவாகவே சிம்மராசியில் பிறப்பவர்கள் அமாவாசை யோகத்தில் பிறப்பதும் மேலும் அவர்கள் பௌர்ணமி யோகத்தில் பிறப்பும் சிறப்பான ராஜயோகத்தை தரும். இந்த காலகட்டங்கள் தான் இந்த சூரியனும் சந்திரனும் மிக பெரும் பதவி யோகத்தோடு இவர்கள் தனாகர்ஷண சக்தியை கொடுக்க மிகவும் வல்லமைப்பட்டவர்களாக இருக்கின்றனர். அந்த வகையில் மகத்தில் பிறந்தவர்களை என அம்பிகை சமயபுரத்த அருளாசி அதிகம் பெற்றவர்களாகவும் மிகப்பெரும் ராஜயோகம் பெற்றவர்களாக இப்பூமியில் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் என அப்பன் சூரிய பகவானின் அனுக்கிரகமும் ராமதேவர் சித்தரை அனுகிரகமும் சக்தி தேவி உமையவழி அனுக்கிரகம் பெற்றவர்கள் இந்த ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் மகா சிறப்பானவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் தான் இவர்களுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அரசு நிதர்சன பதவியை பெறக்கூடிய பூமி மனை ஸ்தலச்சோத்தை அதிகம் பெறக்கூடியவர்களாகவும் இயற்கையிலே இவர்கள் ஒரு தொழில் சாதாரண கம்பெனியில் சாதாரண நிலையில் இருப்பவர்கள் திடீரென்று ஜிஓ பதவிக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். அரசியலில் சாதாரண தொண்டராக இருப்பவனுக்கு திடீரென்று ராஜயோக பதவியில் அமைச்சராகக்கூடிய ராஜயோகமும் இவர்கள் செய்கின்ற காரியம் அனைத்து மிகப்பெரிய தனயோகம் பெற்று நேற்று பூத்த ரோஜாவைப் போல் என்றும் வாழும் மிகப்பெரும் ராஜாவாய் வாழ்ந்து மிக பெரும் தனயோகம் பெற்றவராய் அரசாலை யோகம் பெற்றவராய் மிக பெரும் தனயோகம் பெற்று அனைவரும் வியக்கும் மாபெரும் மாலை மரியாதை வாழக்கூடிய தனயோகத்தை இந்த ஆவணி 25க்குள் சிம்மராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.